எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். ஹல்லேலூயா. பாதைக்கு தீபம், பேதைக்கு வெளிச்சம் உந்தன் வசனமே. ஆற்றல் மிக்கது ஜீவனுள்ளது உந்தன் அருள்வாக்கு. நம்பிக்கைக்கு உரியவரே, நம்பி வந்தேன் உம்ம சமூகம், நம்புகிறேன் உம் வசனம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. என் மகனே, மகளே, பாடுகளோடு துன்பங்களோடு இருக்கிறாயோ? நடந்து கொண்டு இருக்கீங்களா? ஆமை, புலம்பிக் கொண்டு இருக்கீங்களா? சோர்ந்து போனீங்களா? என்ன பண்ணுவேன், என்ன செய்வேன், யாரிடம் ஓடுவேன், யார் என் பிரச்சனையை மாற்ற முடியும் என்று சொல்லி புலம்புற தெய்வ பிள்ளையே, கர்த்தர் இன்னைக்கு உங்களோடு கூட இடைப்படுகிற வார்த்தை, பட்டயத்தை எடு, யுத்தம் பண்ணு. ஹல்லேலூயா. பட்டயனா சும்மா பாருங்கள், கத்தியோ அருவாளோ இல்லை. அதுக்கெல்லாம் பிசாசு என்ன செய்ய மாட்டான், அடங்க மாட்டான். ஹல்லேலூயா, அடங்க மாட்டான். ஹல்லேலூயா. வேத வசனமாகி ஆவியின் பட்டயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. அவன் எதுக்கும் பயப்பட மாட்டான் பாருங்கள். ஒன்று பரிசுத்தமாய் வாழணும், ஜெப வாழ்க்கை அதிகமாக்கணும், பட்டயத்தை எடுக்கணும். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இந்த வேத வசனத்தை நம்ம அறியணும் பாருங்கள். வேத வசனம் சொல்லணும் பாருங்கள், சொல்லிக்கிட்டே இருக்கணும். பாடு பிரச்சனை வரும்போது பாருங்கள், எக்ஸாமுக்கு பிள்ளை எப்படி ஹல்லேலூயா படித்தாதான் எக்ஸாம் எழுத முடியும். ஆமென், அதில் பாஸ் பண்ண முடியும், அடுத்த வகுப்புக்கு போக முடியும். அதே மாதிரி நம்ம அடுத்த கட்ட உயர்வுக்கு போகணும்னு சொல்லி கர்த்தர் நம்மளுக்கு ஆயத்தம் பண்ணிச்சுக்கிற ஆசீர்வாதத்தை நம்ம சுதந்திரிக்க கூடாதுன்னு சொல்லி பிசாசு குறுக்கே நெடுக்கே வந்து குடும்பங்களை பாருங்கள் வேதனைப்படுத்துவான். ஹல்லேலூயா. இடைவிடாமல் அதில் இந்த வசனத்தை நீங்கள் சொல்லுங்கள், ஆவியின் பட்டயத்தை எடுத்துக்கிடுங்க, சொல்லிக்கிட்டே இருங்க. வேலைக்கு போனாலும் சொல்லுங்கள், வந்தாலும் சொல்லுங்கள், இருந்தாலும் சொல்லுங்கள், போனாலும் பேசுங்க. அல்ல இல்லை, ஒரு சகோதரி சொன்னா, எப்போ பார்த்தாலும் வசனம் சொல்லுவேன். அல்ல இல்லை, காலையில் அந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது எனக்கு பிடிச்சமான ஒரு வசனம் வந்துச்சுன்னா அதை எழுதி ஒரு சின்ன பேப்பரில் எழுதி என் பேக்கில் வச்சுட்டு வேலைக்கு போவேன். அந்த வார்த்தையை நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஆண்டவர் என்கிட்ட இடைப்பட்டுக்கிட்டே இருப்பார் அப்படின்னு சொல்லி சகோதரி எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு பாருங்கள். இன்றைக்கி பாருங்கள், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக வேதத்தை வாசிக்கிறது அதிசயமாக இருக்குது. சொல்லுவாங்க பாருங்கள், பைபிளை எடுக்கவே மாட்டாங்க. அது எதுக்கு? அது அற்புதமாக, அது ஏதோ ஒரு புக்கில் ஒரு புக்கு இருக்குது. இல்லைங்க, எல்லா புக்கையும் மாதிரியும் இந்த புக்கை நினச்சிடாதங்க. அல்ல இல்லையா, இது வேத வாசனை பட்டயத்தை எடுக்கணும் பாருங்க.
இன்னைக்கு துன்பம் நிறைந்த உலகத்தில் ஹல்லேலூயா, கடலாம் துன்பத்தில் தவிக்கும் வேளையில் படகாய் வந்திடுவார். கடலாம் துன்பத்தில் தவிக்கிற வேளையில் நம்ம எங்கே போவோம், யாரிடம் சொல்லுவோம்? ஹல்லேலூயா. ஊழியக்காரங்க ஜெபிப்பாங்க, உண்மைதான். ஆனால் நீங்கள் தான் உங்கள் குடும்பத்துக்கு ஆவின் பட்டயத்தை எடுத்து அந்த பிரச்சனைகளை, அந்த பாடுகளை, அந்த பட்டயத்தை எடுத்து சொல்லி வெட்டி போட கர்த்தர் உங்களை அழைக்கிறார். ஹல்லேலூயா. பகலில் பறக்கும் அம்பு, இருளில் நடமாடும் கொள்ளை நோய், மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரம், எந்த நேரம் என்ன நடக்குன்னு தெரியல பாருங்க. அல்ல இல்லையா? வயநாட்டில் கேரளா பாருங்க, தூங்கிக்கிட்டு இருந்த இரவு நேரத்தில் வந்த வெள்ளத்தை பாருங்க. சத்துரு வெள்ளம் போல வரும்பொழுது பரிசு தாவின் கொடியேற்றுன்னு சொன்னா பாருங்க. இந்த இறை வார்த்தை பட்டயத்தை எடுத்துக்கொள்ளுங்க தேவ பிள்ளைகளே. ஹல்லேலூயா. ஹல்ல ஏன்னு சொல்கிறேன்னு சொன்னால், எங்கள் வீட்டில் அவங்க இறந்து ஹல்லேலூயா கொஞ்சம் நல்லா பாருங்கள், மீண்டும் மரணத்தை கொண்டு வர வேண்டும் சொல்லி பொல்லாத மனிதர்கள் பிசாசு போராடினான். மீண்டும் உனக்கு மரணத்தை கொண்டு வருவேன். துடி துடித்தார்கள் பொல்லாத மனிதர்கள். பிசாசு துடி துடித்தான். மீண்டும் உன் வீடு மரண வீடு, நீ எழும்ப முடியாது, நீ ஊழியம் செய்ய முடியாது, நீ இருக்க பட்டணத்தில் நீ இருக்க விட மாட்டேன். ஹல்லேலூயா. இரவும் பகலும் பிசாசு என்னை தொந்தரவு கொடுத்தான். இரவும் பகலும் பொல்லாத மனிதர்கள் என்னை வேதனைப்படுத்தினார்கள். ஆண்டுட்டு அழுதேன், என்னப்பா என்ன பாவம் வந்தாலும் மன்னிங்கப்பா, என்ன சாபம் வந்தாலும் மன்னிச்சிருங்க இசப்பா, உங்களுக்காக கருணை விதைச்சிட்டேன், இனி நான் ஒரு விதையும் விதைக்க மாட்டேன், எனக்காக நீங்கள் கல்வாரியில் போய் எல்லாம் செஞ்சுட்டீங்க, மீண்டும் கருணை விதைச்சிருக்கிறேன், இனி என்ன பண்ணணும் தெளிவாக சொன்னார். ஆவியின் பட்டயத்தை எடுத்துக்கொள். அல்லேலூயா. கர்த்தர் பாருங்க, வார்த்தை சொல்லி தான் ஜெயம் எடுத்தார். அல்லேலூயா. இன்னும் என்ன செய்யணும்? நீ ஜெயம் எடுக்கணும். அல்லேலூயா. பாடல் பாடு, எங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஒரு கூட்டம் நிற்கும் பாருங்க. அல்லேலூயா. எப்போ மைப்பேட்டி வீட்டுக்குள்ள கொண்டு வைக்கலாம், எப்போ அடக்கம் நடக்கும், எப்போ துக்கம் இந்த வீட்டுக்கு கேட்க போகலான்னு சொல்லி துடி துடித்த அந்த பொல்லாத மனிதர்கள் மத்தியில் பரிசு தாவியனை கற்றுக் கொடுத்த வார்த்தை உங்களோடு கூட இடைப்பட்டு கொண்டு பேசி கொண்டு இருக்கிறேன். கர்த்தர் தெளிவாக பேசினார். ஹல்லேலூயா. தேவன் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள் குற்றம் சாட்டுகிறவன் யார் சொல்லு அப்படின்னு சொன்னார். ரோமர்ல இருக்கு பாருங்க. இரவும் பகலும் குற்றம் சாட்டுவான். ஏன்னு சொன்னா நான் போனது மந்திராத குடும்பம், அதனால பாருங்க ஆண்டவரே என் கணவன் செய்த பாவத்தை மன்னியும், அது வழியாக வந்த எங்கள் வழியாக வந்த பாவத்தை மன்னியும், தலைமுறை தலைமுறை பாவத்தை மன்னின்னு சொல்லி தான் கதறி கதறி அழுவேன். ஹல்லேலூயா. மீண்டுமாக பிசாசு அதே தான் சொல்லி சொன்னான். ஹல்லேலூயா. கர்த்தர் சொன்னார், தேவன் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளை குற்றம் சாட்டுகிறவன் யார் என்று சொல்லு. அந்த பட்டயத்தை கையில எடு, வாயினால் அறிக்கையிடு.
நான் பார்த்துக்கிடுதேன். இனி உன் வீட்டுக்கு மரணத்தை கொண்டு வந்து துடிக்கிற பொல்லாத மனிதர்களோடு நான் யுத்தம் பண்ணுவேன். யுத்தம் கர்த்தருடையதுன்னு சொல்லு. ஹல்லேலூயா. இது என்னுடைய யுத்தம் அல்ல, இது கர்த்தருடைய யுத்தம் சொல்லு. என்னுடைய குடும்பம், ஆமாம், ராஜாதி ராஜாவுடைய குடும்பம். என்னுடைய பிள்ளை அற்புதம், அடையாளம், முத்திரை, மோதிரம். உன்னை தொடுவன் கண்மணியை தொடுகிறான். வார்த்தை நிறைய கற்றுக் கொடுத்தாரு பாருங்க. அந்த வார்த்தையை சொல்லி அறிக்கையிட்டே இரு. ஹல்லேலூயா. இரவும் பகலும் அறிக்கிடுவோம் பாருங்க. இரவும் பகலும் பாடல் பாடி பாடி துதிக்க ஆரம்பித்தேன். ஏன்னு சொன்னால் பயம், இனி என் வீட்டுக்கு மரணம் வந்துடக்கூடாது. வெக்கப்பட்டு போனேன். என் கணவன் இறந்த நிமித்தம் வெக்கத்தை அனுபவிச்ச நிந்த அவமானம். இனி இப்படிப்பட்ட அவமானம் எனக்கு வரக்கூடாது. தேவனுக்காக ஒன்று விதைச்சாச்சு. இனி எங்கள் பிள்ளைகளை குடும்பங்களை தொடக்கூடாது. வேத வசனத்தை பட்டயத்தை எடுத்தேன், இரவும் பகலும் சொன்னேன் பாருங்க. அல்ல இல்லை, பிசாசு வெக்கப்பட்டு போனான். அல்ல இல்லையா, இன்றைக்கும் போராட்டம் தான் செய்வான். அல்ல இல்லையா, வேத வசனத்தை பட்டயத்தை எடுத்து எடுத்து வெட்டி போட்டுக்கிட்டே இருக்கிறேன் பாருங்க. கர்த்தரோட வார்த்தை அக்கினியும் கண்மலை ஓட்டைக்கும் சம்மட்டி. கர்த்தரோட வார்த்தை பாருங்க அக்கினியாக வரும். அந்த வார்த்தை சம்மட்டி, அந்த சம்மட்டியை வேத வசனத்தை எடுத்து அவன் மண்டையை உடைக்கும்படியாக கர்த்தர் உங்களை அழைக்கிறார். ஐயோ பிரச்சனை, பாடு பாடு பாடு. நானும் அப்படி தான் அழுதேன். அல்ல, நீங்கள் அழுது கொண்டு இருக்கலாம். ஹல்லேலூயா. பாவத்துக்கு சாபத்துக்கு அழுது உண்மைதான். ஆனால் பாருங்க, எப்போ பார்த்தாலும் பாருங்க அழுதுகிட்டே இருந்தா அல்ல அவன் வெளியே போக மாட்டான். அதிகாரத்தோடு அபிஷேகத்தோடு நிரம்பி பாருங்க. வேத வசந்த பட்டயத்தை எடுத்துருங்க கையில். ஹல்லேலூயா. எபேசியர் 6 போட்டிருக்கு பாருங்க. ஹல்லேலூயா. எபேசியர் 6:13, ஆகிய தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்த்து சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அப்புறம் அடுத்து புல்லா போட்டிருக்கு பாருங்க. ரட்சணியமன் தலைச்சிலாவை எடுங்க, தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். நிறைய புள்ள வாசிக்கும் பாருங்க. பொல்லாங்கனியை அக்னி அஸ்திரங்கள் அவித்து போடத்தக்கதாக விசுவாசமே கேடயத்தை பிடித்து கொள்ளுங்கள். நிறைய கேடங்கள் வருது பாருங்க. அதில் இதெல்லாம் எடுத்து தான் என்ன செய்யணும், அந்த தீங்கு நாளில் உங்கள் வீட்டில் போராடுற அந்த பொல்லாத மனிதர்களோடு ஆளில் மனிதர்கிட்ட போய் நீங்கள் யுத்தம் பண்ண வேண்டிய தேவையில்லை. இந்த பட்டயத்தை எடுத்து சொன்னால் போதும். உன்னோடு போராடினவர்களை நீ தேடியும் காணாதிருப்பா. உன்னோடு யுத்தம் பண்ணின மனிதர்கள் ஒன்றும் இல்லாமல் இல்பொருளை போவார்கள். உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் மேற்கொள்ள மாட்டார்கள். உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலது புறத்தில் 10,000 பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. என் கண்களால் மாத்திரம் அதை பார்த்து துன்மார்க்கர் பலனை காண்பேன். ஏன்னு சொன்னா உன்னதமருடைய மறைவில் உட்கார்ந்துருக்கிறேன், அவருடைய செட்டையில் உட்கார்ந்துருக்கிறேன். கர்த்தர் பாவத்தை மன்னித்தார், அக்கிரமத்தை மன்னித்தார், புதிய சிருஷ்டிகளை மாற்றிவிட்டார். பழையவையெல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. கர்த்தர் சமுத்திர ஆழத்தில் பாவத்தை போட்டுட்டாரு. முறுமுறுக்கள் உபதேசம் கற்றுக்கொள்வார்கள். வலிவு போகிற மனதை உடையவர்கள் புத்திமான்களாய் மாறுவார்கள். இப்படி பாருங்க, வார்த்தையை சொல்லி சொல்லி நிர்மலமாக்கிறோம் பாழாக்கிறவர்களும் வீட்டோடு புறப்பட்டு போவார்கள், விழுங்கினவர்கள் தூரமாய் போவார்கள். வார்த்தை பைத்தியம் மாதிரி சொல்ல ஆரம்பித்தேன்.
பைத்தியம் மாதிரி பாடல் பாட ஆரம்பித்தேன் தேவ பிள்ளைகளே. அதனால் இன்றைக்கி நான் நிர்மூலமாகாமல் இருப்பது கர்த்தருடைய கிருபை. இல்லைன்னா பாருங்கள், அடுத்து அடுத்து பிசாசு மரணத்தை கொண்டு போட்டிருப்பான். இரவும் பகலும் குற்றம் சாட்டுறவன் குற்றம் சாட்டிட்டே இருந்து வேதனைப்படுத்தினான். ஹல்லேலூயா. இன்றைக்கு உன் குடும்பத்துக்கு விரோதமாய் பலவிதமான பாடுகள், துன்பங்கள், பிரச்சனைகள் இருந்து ஒரு தேவ பிள்ளையை கர்த்தர் உங்களோடு கூட இடைப்பட்டு கொண்டு இருக்கிறான். தேவ வசனமாய் ஆவியின் பட்டயத்தை நீங்க எடுத்து யுத்தம் பண்ணுங்க, வார்த்தையை சொல்லுங்க. அதுதான் பிசாசை வெட்டு ஆயுதம். ஹல்லேலூயா. பிசாசுக்கிட்டே உட்காந்துக்கிட்டு என் வீட்டுக்கு வராத நீ போன்னு சொன்னா போக மாட்டான். வசனத்தை பட்டயத்தை எடுக்கணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு நாய் உங்களை துரத்தி கொண்டு வரும் வச்சு தெருவில் வரும்போது துரத்துதுன்னு வச்சுக்கிடுங்க. அதில் சீச்சின்னா போகாது பாருங்க. ஏதாவது ஒரு கம்பு நம்ம கையில் இருந்தால் பாருங்க, அதை எடுத்தானே ஓடும் பாருங்க. அதுக்கு ஒரு பட்டயம் தேவை நாய் விரட்டுறதுக்கு. அதில் வீட்டுக்கு ஒரு பாம்பு வந்து அடிக்கிறதுக்கு ஒரு கம்பு தேவை. ஹல்லேலூயா. நம்ம அடிக்கலன்னா பாம்பாட்டி வந்து பாம்பை பிடிச்சிட்டு போகணும். அதுக்கு ஒரு ஆயுதம் வேணும், ஒரு ஆள் வேணும் பாருங்க. இன்னைக்கு ஆள் வேறு யார் வேண்டாம், உங்கள் வீட்டுக்கு நீங்கள் தான் திறப்பில் நின்று செபித்து இந்த பட்டயத்தை எடுத்து தீங்கினால. ஹல்லேலூயா. நிறைய இருக்கு பாருங்க. மாம்சத்து ரத்தத்தோடு நம்ம போராட்டம் அல்ல, துரைத்தனங்களோடு அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகள் போராட்டம், வானமண்டலத்தில் பொல்லாத செல் போராட்டம் உண்டு. எல்லாவற்றையும் ஏற்று நிற்கிறதற்கு இந்த வேத வசனமாகிய பட்டயத்தை எடுத்துக்கொள்ளுங்க தேவ பிள்ளைகளே. ஹல்லேலூயா. பணத்தினால பாருங்க சாதிக்க முடியாது. மந்திரவாதத்தை பணத்தினால சாதிக்க முடியாது. ஆமென். ஆல வேத வசனமாகிய பட்டயத்தினால நம்ம செய்ய எடுக்க முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய வார்த்தை பாருங்க, குறைவற்றுதான், ஆனால் ஆத்துமாக்களை உயிர்ப்பிக்கிறதுமா இருக்கிறது. சங்கீதம் 149 பாருங்க, அல்ல அவருடைய ராஜாக்களை சங்கிலிகளாலும் அவருடைய மேன் மக்களை இருப்பு விலங்குகள் கட்டவும் எழுதப்பட்ட நியாய தீர்ப்பை அவர்கள் மேல் செலுத்தவும் அவர்கள் வாயில் கர்த்தரை உயர்த்தும் துதியும் அவர்கள் கையில் இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் இருக்கும். உங்களுக்கு விரோதமாக எழும்புற பிள்ளைகளுக்கு அவர் நியாய தீர்ப்பு எழுதிட்டாரு. உங்களுக்கு மந்திரவாதம் பண்ண பிள்ளைகளுக்கு பிள்ளைகளோட யுத்தம் பண்ணும்படியா ஆல எந்த நேரத்தில் என்ன நடக்கும்னு சொல்லி நியாய தீர்ப்பு எழுதிட்டாரு. ஆனால் அது நடக்கணும்னு சொன்னா உங்க வாயில கர்த்தரை உயர்த்த துதி வேணும், கையில இருபுறம் கருக்குள்ள பட்டயம் வேணும். தேவ பிள்ளைகளை இன்னைக்கு தைரியமா எழும்புங்க. ஹல்லேலூயா. வாயினால துதிங்க. ஹல்லேலூயா. வசனத்தை சொல்லி சொல்லி அறிக்கையிடுங்க. சாத்தான் நெருங்க மாட்டான். ஹல்லேலூயா. விசுவாச கேடயத்தை கையிலே ஏந்திடுவோம், இறை வார்த்தை வாளேந்தியே எதிரியை வென்றிடுவோம். யுத்தம் செய்ய புறப்படுவோம், நாம் யுத்தம் செய்ய புறப்படுவோம். கர்த்தர் நமக்கா யுத்தம் செய்வார். கலக்கம் நாம இதெல்லாம் எடுத்துட்டு போகும் பொழுது, வேத வசன பட்டயத்தை எடுத்து நம்ம சொல்லும் பொழுது கர்த்தர் நமக்கு யுத்தம் பண்ணுவார்.
ஹல்லேலூயா. அழுதுகிட்டே அழணும், பாவத்துக்கு அழணும் உண்மைதான். ஆனால் பாருங்க, பிசாசு போராட்டம் வீட்டில் ஆடுது, பொல்லாத மனிதர்கள் வாராங்கன்னு சொன்னால் பாருங்க, ஆவின் பட்டயத்தை எடுங்க தேவ பிள்ளைகளை. ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்கள் முன்னால் நான் இன்னைக்கு செய்து கொடுப்பேன்னு சொன்னால், ஹல்லே கர்த்தர் நிறைய எனக்கு வார்த்தை கற்றுக் கொடுத்தாரு. அதனால தான் உங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்குறேன். ஹல்லேலூயா. என் அனுபவத்தோடு கூட உங்களோட பேசி கொண்டு இருக்கிறேன். சோர்ந்து பெறாத ஒரு கூட்டம் எழும்பாதான் செய்யும், பாடு பிரச்சனை வரதான் செய்யும் பாருங்க. ஆனால் மேற்கொள்வது வேத வசனத்தை எடுத்து, அதில் நிறைய இருக்குது பாருங்க. சர்வாயுத வர்க்கத்தை எடுக்குன்னு சொல்லி நிறைய போடுங்க. நீங்கள் வாசத்தை தியானிங்க எபேசியர் 6 அதிகாரத்தில். ஹல்லேலூயா. கடைசியாக என் சகோதரரை கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்க. எதை எதுலையோ நம்ம பலப்படுறோம் பாருங்க, அவருடைய சத்துவத்திலும் வல்லமையிலும் பலப்பட்டு தான் அதெல்லாம் எதிர்த்து நிற்கணும் பாருங்க. பாடு பிரச்சனை வந்தோடனே ஐயோ, ஒரு சகோதரி பாருங்க, அன்னைக்கு லைட்டாக ஒரு வயிறு வலி மாதிரி இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. ஜெபிப்போம், அக்கா எனக்கு கேன்சராக இருக்குமோ, ஒரே பயம் பாருங்க. பயப்படாதங்க, ஏசு ரத்தத்தை எடுத்துல பூசுங்க, ஏசுக்கு ரத்தம் சொல்லி எண்ணெய் எடுத்து தேங்க, பயப்படாதங்க, நான் பயப்பட மாட்டேன், ஒன்றும் பண்ணான்னு சொல்லி தைரியமாக இருங்க. அல்ல இல்லையா? ஆஸ்பத்திரி கேட்கும்போது அது ஒன்றும் இல்லாமா அப்படின்னு சொல்லிட்டாங்க டாக்டர். நீ பிசாசு என்ன பயத்தை கொண்டு போடுறான், பயப்படாதங்க தேவ பிள்ளைகளை, பயப்படாதங்க, பயப்படாதங்க, பயப்படாதங்க. நான் திரும்ப திரும்ப கர்த்தர் வார்த்தை அதுன்னு சொல்லி பயப்படாதே, பயப்படாதே, வசனத்தை பட்டயத்தை எடுத்துக்கொள், கர்த்தர் உங்களோட இடைப்படுகிறார். எடுத்து நீ வசனத்தை சொல்லுங்க, பாடல் பாடி பாடி நல்லா துதிங்க, செபிங்க. ஹல்லேலூயா. வசனத்தை சொல்லி சொல்லி செபிங்க, வசனத்தை சொல்லி சொல்லி செபிங்க தேவ பிள்ளைகளை. உங்களுக்கு விடுதலை, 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 விடுதலை. பல வரி கதூரி கரபா இப்படி வல்லமை இறங்கட்டும் ஏசப்பா, அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும் ஏசப்பா. வேத வசனமாகி பட்டயத்தை எடுத்து ஆமென் சாத்தானை மேற்கொள்ள, மனிதர்களை மேற்கொள்ள, ஆமென். இந்த நாள் அக்கினியை ஊற்றுவீராக ஏசப்பா. அக்கினி, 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 அக்கினி வல்லமை இறங்கட்டும். ஒவ்வொரு வீட்லையும் போராடுற எல்லா மந்திரங்கள் எரிவதாக, தந்திரங்கள் எரிவதாக, பொல்லாத மக்களுடைய சூழ்ச்சி எரிஞ்சு போகட்டும் இயேசுவின் நாமத்தினால். இயேசு பாடு பிரச்சனை எடுத்து போடுவே, செபிக்க வைங்க, துதிக்க வைங்கப்பா. வேத வசனத்தை வாசிக்க, தியானிக்க, செபிக்க வைங்க. பாடல் பாடி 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 துதிக்க வைங்க ஏசப்பா. சத்தமாய் பாடி சத்துருவை சங்கிலியால் கட்டுவோம், நித்தம் நித்தம் கர்த்தர் நாமம் பாடி உயர்த்திடுவோம். ஹல்லேலூயா. பாடி பாடி போய் உயர்த்தட்டும். இருபுறம் கருக்குள்ள பட்டயத்தை எட்டுப்பார், வேத வசனமாகிய பட்டயத்தை எடுக்கட்டும் ஏசப்பா. தீபாக்கரவா சந்தல விக்கரவா, எதுக்கும் தகப்பனே பட்டயம் வேணும். காய்கறி வெட்டன்னு சொன்னாலும் கத்தி வேணும். ஆமென். அல்லேலூயா. ஷபால ஒரு சிக்கன் வெட்டினாலும் கத்தி வேணும். அதே மாதிரி ஏசப்பா சாத்தானை எதிர்த்து நிற்க ஆவியின் பட்டயம் வேணும் ஏசப்பா. எடுத்துக்கொண்டு நீங்கள் ஜெயம் எடுக்க ஒவ்வொரு வீட்லேயும் அக்கினி இறங்கட்டும். கணவன் மேலே, மனைவி மேலே, பிள்ளைகள் மேலே, எல்லார் மேலே அக்கினி இறங்கட்டும், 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 இறங்கட்டும். கடைசி காலை எழுப்புதல உம்முடைய பிள்ளைகளை வீட்டில் கொண்டு வருவார்களாக, போகிற சபையில் கொண்டு வருவார்களாக, இவங்களை நேசிக்கிற பிள்ளைகளை கொண்டு வருவார்களாக ஏசப்பா. பிள்ளைகளை பயன்படுத்தும் ஐயா, தைரியப்படுத்தும், உற்சாகப்படுத்தும். பரிசுத்த ஆவியின் வார்த்தை இடைப்படுங்கப்பா, இடைப்படுங்கப்பா, இடைப்படுங்க இசப்பா. நன்றி. பரிசுத்தமா வாழ உதவி செய்யும். குற்றங்களை மன்னி, பாவத்தை மன்னி, கோபமே வரக்கூடாதுப்பா, டென்ஷனே வரக்கூடாதுன்னு நினைக்காங்க, வந்துருதுப்பா. இதெல்லாம் எடுத்து போட்டுருங்கப்பா. சுபாவத்தை மாற்றுங்கப்பா. திசை திருப்புற ஆவி எரியட்டும் இயேசுவின் நாமத்தினால. கணவன் மனைவி சண்டை உண்டாக்குற ஆவி எரிஞ்சு போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. தேவ வசனம் பட்டயத்தை எடுத்து எடுத்து சாத்தானை வெட்டி போட கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. அந்த அபிஷேக வல்லமை நீ ஒவ்வொரு வீட்டில் இறங்க முடியாது நான் செபிக்கிறேன். எத்தனை பேர் தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுறாங்கப்பா. தூக்கத்தை கொடுங்கப்பா, சமாதானத்தை கொடுங்கப்பா, சந்தோஷம் கொடுங்க, பணம் கொடுங்க இயேசப்பா. ஒரு சொந்த வீட்டை கொடுங்கப்பா, ஒரு வாகனத்தை கொடுங்க ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுக்கு நீ கொடுங்க, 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 கொடுங்க இயேசப்பா. இயேசுவே, இரவு படுக்கும் நல்ல சொப்பனத்தில் நீர் பேசுங்கப்பா. தரிசனத்தை நீர் பேசும் ஐயா. அப்படி கண்களை திறப்பீராக, செவிகளை திறப்பீராக இயேசப்பா. வல்லமை இறங்கட்டும். உம்மோடு நேரத்தை செலவிட கர்த்தர் உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்க இயேசப்பா. ஒவ்வொரு வீட்லையும் அதிசயம் நடக்கட்டும். உடைய பிள்ளைகளை தொடுங்க, தொடும் தொடும், ரட்சியும் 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 ரட்சியும். வியாதி பேய் மந்திர தந்திரம் எல்லாம் இன்று இரவு எரிவதாக இயேசுவின் நாமத்தில். சந்தோஷம் மகிழ்ச்சி உண்டாகட்டும். வழி நடத்தும். இயேசுவின் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.